ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்று கூறியுள்ள ரிசர்வ் வங்கி, வீடு ஊர்திகளுக்கான கடன்களின் வட்டி உயராது என்றும் தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லை என்றும் ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடாகவே தொடரும் என்றும் கூறினார். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைக்காக வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்ற அவர், இதனால் வீடு வாகனங்களுக்கான கடன்களின் வட்டி உயராது என்றும் கூறினார். உலக நாடுகள் நெருக்கடியை எதிர்கொண்டு வரும் நிலையில் இந்தியா வளர்ச்சி கண்டு வருகிறது என்றும், இருந்தாலும் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். உணவுப் பொருட்களின் விலை உலகளாவிய அளவில் உயரத் தொடங்கியுள்ளதாக கூறிய அவர், கோதுமை, பார்லி, ஓட்ஸ் உள்ளிட்டவைகளின் வருகையால் பருப்பு வகைகள் மற்றும் காய்கறிகளின் தேவையை கவனமாக கண்காணிக்க வேண்டும் என்றும் கூறினார்.